ஈஸ்வரி சீக்கிரம் மறைச்சு போடுறே. போடுறா எப்படி புடிடா
வாங்கி அந்த பக்கம் பையன்.
ஏ பாண்டி வந்துட்டான்டி, பாண்டி வந்துட்டான்.
ஐயோ நான் போய் ஒளிஞ்சுக்கிறேன்.
ஏய், யாரை கேட்டுக்கிட்டு எங்க தோட்டத்துல கரும்பு அடிச்சீங்க?
நாங்களும் ஒண்ணும் ஒடிக்கல. உங்க தோட்டத்துக்குள்ள முனி இருக்கு. நாங்க பாட்டு போயிட்டு இருந்தோம். அதான் வாங்கன்னு கூப்பிட்டு கரும்பு திங்க சொல்லிச்சு. அதனாலதான் ஒடிச்சோம்.
யாருக்கிட்ட ரீல் விடுறீங்க?
நாங்க ஒன்னும் ரீல் விடல. இப்ப முனியே பேச போது பார். ஏ முனி, கொஞ்சம் பேசு. டாய் சின்ன பையா, நான் தான் கள்ள முனி பேசுறேன். மரியாதையா கீழே கிடக்குற கரும்பெல்லாம் எடுத்து அவங்கள்ட்ட குடு. சீக்கிரம் எடுத்து குடு, இல்ல ரத்தம் கக்கி செத்துருவேன். அவங்கள ஓடி போக சொல்லு.
சீக்கிரம் போங்க.
அப்படியே மண்டி போட்டு உக்காரு. கண்ண மூடு. அம்மா,
என்ன ஈஸ்வரி?
முள்ளு குத்திடுச்சு. ஐய, உங்க வீட்டுல கறியே எடுக்கிறது இல்லையா?
ஐயோ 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 ஐயோ!
ஆத்தா, என்னாச்சு ஆத்தா?
தாயில்லா புள்ளன்னு தலை மேல தூக்கி வச்சு வளர்த்த அவன் என் காலை வந்து கடிச்சு விட்டான் ஐயா.
ஆத்தா, மகன் போற போக்கு சரியில்லை. அன்னைக்கு முகரக்கட்டையெல்லாம் மஞ்சள் பூசிட்டு வந்தாங்க, இன்னைக்கு உங்க காலை கடிச்சிட்டாங்க. மீச முளைச்சிருச்சுல்ல, தையில கல்யாணம் முடிச்சிட வேண்டியதான். மகனை போய் படுத்துக்குங்க. ஆத்தா காலு பத்திரம்.
ஏலே, ஏப்பா தூங்கிட்டு இருக்கா? எந்திரா.
ஏன்டாப்பா சொல்ல பண்ற?
ஏய், உன் மாமே அவன் மகளை உனக்கு கட்டி தர மாட்டேன்டா.
நிஜமாவா?
அதுக்கு தாண்டா ஒரு யோசனையோட வந்திருக்கேன். இத பத்தியா?
என்ன ஏப்பா இந்நேரத்துல கொண்டு வந்த?
தாலி? இத கொண்டு போய் உன் மாமா மகன் உறங்கிட்டு இருக்கா, அரவம் இல்லாம கொண்டு போய் கட்டிவிடு. நம்ம பரம்பரை மானத்தை காப்பாத்துறா மவனே. இந்திரா.
ஒப்ப உன்னை எனக்கு கட்டி கொடுக்க மாட்டானா? நாளை காலையில அவன் குடும்பி ஏன் கையில. இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ எனக்கு பொண்டாட்டியாக போற, நான் உனக்கு புருஷனாக போறேன்.
ஆமா ஆமா.
உங்க அப்பா மாதிரியே சினிமாவுக்கு போலாம்.
ஆமா ஆமா.
இப்பவே முதல் ராத்திரி நடத்திடுறேன். தாலி கட்டிட்டேன், தாலி கட்டிட்டேன், தாலி கட்டிட்டேன்.
மாப்பிள்ளைக்கு தாலிக்கிற புருஷா புருஷா, நான் விதவை ஆயிட்டேன், நீ செத்துடு.
ஐயோ, உன் கழுத்துல தாலி கட்டினேன்.
ஈஸ்வரி,
ஏய் குஞ்சு, கரும்பால் அடிச்சேன் எறும்பா போயிருவேன். காண பேசுறா, நான் கட்டிக்கிற போற பொண்ணு.
கோட்டை அமெரிக்கா அவுட் ஆயிக்கலாம். ரைட்டா? ரைட்டு. ரைட்டா? ரைட்டு. ரைட்டா?
பிச்சமணி, பிச்சமணி, எனக்கு ஒரு உதவி செய்யறியா?
என்னப்பா? என்ன பாதி கரும்பு வேணுமா?
இல்ல, நம்ம ஈஸ்வரி இல்ல, ஈஸ்வரி.
யாரு? எல்லாரும் ஈஸ்வரியா தெரியுமா?
இல்ல, உங்க அக்கா பொண்ணு.
ஆமா,
அவளை நான் காதலிக்கிறேன். அது அவகிட்ட சொல்றதுக்கு பயமா இருக்கு. நீ தான் எப்படியாச்சும் ஒரு ஐடியா சொல்லணும்.
ஐடியா தானே, கைவசம் ஏகப்பட்டது இருக்கு. அதோட எது இல்ல, அதாப்பா இடுப்பு.
எது?
அத புடிச்சு கிள்ளியன்னா உன்னை ஆசைய கட்டி புடிச்சு முத்து கொடுப்பா. போய் கிள்ளு.
வாராயன் தோழி வாராயோ, மனப்பந்தல் காண வாராயோ.
ஏங்கடிய நிறுத்துங்கடிய, சமஞ்ச பிள்ளைக்கு நலுங்கு பாட்டு பாடாம கல்யாண பாட்டு பாடுறீங்க.
எங்களுக்கு சினிமா பாட்டு தான் தெரியுமாமா?
சினிமா பாட்டு தான் தெரியுமா? நீங்கெல்லாம் காலாகாலத்துல கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு புருஷன் கூட சினிமாவுக்கு போக தாண்டி லாய்க்கு. என் பிள்ளைக்கு நானே நலுங்கு பாட்டு பாடுறேன், நீ உட்கார்தாய். என்னது இது, புதுவித ஜந்து ஒண்ணு வந்துகிட்டு இருக்கு. நம்ம மாம மாமா
அந்த பாட்டில கொஞ்சம் கையில எடுங்க மாப்பிள.
என்ன மாமா உங்க கைவரிசையை காட்டிட்டு வர்றீங்க?
போங்க மாப்பிள்ள, இந்த ஊர்ல எல்லா கடையிலையும் தண்ணி அடிச்சு பார்த்துட்டேன், போதையே ஏறல. அதனால போதை ஏறதுக்காக நானே தலைகீழா நடந்து வந்துட்டு இருக்கேன்.
போதை ஏறலையா?
ஆமா,
போதை ஏறுற மாதிரி சரக்கு நான் கொண்டு வந்து தரட்டுமா?
இன்னைக்கு என் மாப்பிள்ள மாதிரி நடந்துக்கிட்டிய, முதல்ல அதை செய்யுங்க.
நான் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமும் இதையே சொல்லுங்க. இப்ப போதை ஏறும் பார். மாமா, அசல் மாட்டு சரக்கு, நாட்டு சரக்கு.
மாப்பிள்ள, உங்களை மருமகனை அடைஞ்ச பலனை இன்னைக்கு தான் ஃபுல்லா அனுபவிக்க போறேன்.
அத எல்லாத்தையும் குடிச்சிட்டு சொல்லுங்க. குடிகார பயலுக்கு சாராயத்துக்கும் கோமியத்துக்கும் வித்தியாசம் தெரியாது போல் இருக்கு, அதான் இப்படி குடிக்கிறான். மாமா, சரக்கு எப்படி?
மாப்பிள்ள, சரக்கு டாப்பு. இந்தாங்க பாட்டில புடிங்க, நான் மந்தைக்கு போயிட்டு வர்றேன்.
மந்தைக்கா? இந்த பரம்பரையில போய் பொண்ணு எடுத்திருக்கான் பாரு. என்னை ஏன் கடை செருப்பாலேயே அடிக்கணும். தப்பு பண்ணிட்டேன். இவனுக்கு மனுஷன் கோமியத்தையே கொடுத்துருக்கலாம்.
ஏய் ஈஸ்வரி, நில்லு.
எங்க அப்பா தேடுவாரு, நான் போயிட்டு வரேன்.
அந்த புள்ள யாருன்னு தெரியுமா?
செருப்பு தைக்கிற காளியப்பனோட மக.
தெரிஞ்சுதான் ஆசைப்பட்டியா?
ஆமா.
என்னது?
சமாதி
இல்ல, காதலுக்கு இந்த ஊர் கொடுத்த சன்மானம். சாதி பேரை சொல்லி உங்க அப்பா செஞ்ச சதிக்கு சாட்சி.
வலிக்குது, வேணாம், என்னை விட்டுருங்க. ஐயா பெரியா, என்னை காப்பாத்துங்க.
அப்பா.
இவளுக்கு மூக்கு குத்துறதுக்குள்ளேயே என்னை இந்த பாடுபடுத்தி விட்டா. நாளைக்கு கல்யாணம் பண்ணி புள்ள பெற போறப்ப என்னை என்ன பாடுபடுத்த போறாளோ?
ராமையா, நம்ம புள்ள தானடா இது?
அண்ணே, சத்தியவன் நம்ம புள்ளதானே.
புள்ளைக்கு மூக்கு குத்துற ஒண்ணு காளியாத்தாலும் நம்ம வீட்டுக்குள்ள வந்த மாதிரி இல்ல.
நான் நினைச்ச நீங்க சொல்லிவிட்டீங்க.
ஆசீர்வாதம் வாங்கி தாயே.
நில்லு. ஏன்னாயா அறிவு கட்டு போச்சா உனக்கு? முதல்ல பெரிய பெரியம்மா கால்ல விழுக வேணாம்.
ராமையா, நல்ல நாளும் பொழுதுமா ஏன்டா புள்ளை அதட்டுற?
அண்ணே, என்னதான் இருந்தாலும் தலை இருக்க வால் ஆடலாம்னே. இந்தா நீ அங்க போய் நில்லு. மதனே, நீங்க அண்ணன் பக்கத்துல நில்லுங்க. இங்க அண்ணன் ஓட்டி நில்லுங்க. இப்ப விழு.
மகராசியா இருதாயி.
உங்க அப்பங்கால விழுதாயி.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம். அண்ணன் கால்ல விழுந்தாவே 1000 சாமி கும்பிட்டா மாதிரி. கோயில் எல்லாரும் காத்துக்கிட்டு இருப்பாங்க. வாங்க போலாம். இல்ல மருத என்றா அப்படி பாக்குறவன்
சித்தருங்க சாமி, இந்த வந்துடுறேன்.
எங்க ஓடுறான் இவன்?
உத்தார் கண்ணு, பெத்தார் கண்ணு, கொல்லி கண்ணு, பிசாசு கண்ணு, பெரிய கண்ணு, சின்னையா கண்ணு, ஏன் கண்ணு, யாரு கண்ணும் படாம தாய் நீங்க 100 வருஷத்துக்கு நல்லா இருக்கணும். தாயோட பேரன் பேத்தி புள்ள குட்டி எல்லாத்தையும் நான் தூக்கி சுமக்கணும். துப்புங்க தாயி, துப்புங்க தாயி.
துப்பிருமா, இல்லன்னா இன்னும் 10 இடம் சுத்துவான். கெடா வெட்ட வேணாமா?
இப்ப வாங்க தாயி போலாம்.